பாரதி நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்டிருக்கின்றோம். பாரதி நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான பெண்ணாளுமை பகுதியூடாக இணைந்து கொள்ளப் போகின்றோம். ஆளுமை நிறைந்த பெண்மணிகளினுடைய நேர்காணல்களாகத்தான் இந்த பகுதியானது அமைந்துள்ளது. இன்றைக்கும் சாதிக்க துடிக்கும் பல பெண்களுக்கும் இவர்களுடைய நேர்காணலானது ஒரு ஆதரவினை கொடுக்கும் என்பதும், அவர்களுடைய நேர்காணல் மூலம் பல பெண்கள் இன்னும் வளருவார்கள் என்ற நம்பிக்கையில் ஒவ்வொரு வாரமும் ஒரு ஆளுமை படைத்த பெண்மணிகளுடைய நேர்காணலை பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இந்த வாரமும் எங்களுடைய கலையகத்தில் ஒரு ஆளுமை நிறைந்த பெண்மணி இணைந்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையில் பார்க்கலாம் அவருடைய நேர்காணலை.
நேர்கள் அனைவருக்கும் சந்தோஷமான காலை நேர வணக்கங்கள். மற்றுமொரு பாரதி நிகழ்ச்சியில் பெண் ஆளுமை பகுதியூடாக உங்கள் அனைவரையும் இன்றைய காலை பொழுதில் சந்தித்திருப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நாளிலும் ஒரு ஆளுமை நிறைந்த பெண்ணை எங்களுடைய கலையகத்துக்கு அழைத்து வந்திருக்கின்றோம். அவரோடு தான் நாங்கள் இன்றைய நாளில் நிறைய விடயங்களை கதைக்க காத்து கொண்டிருக்கிறோம். எல்லாருமே எல்லாவற்றையும் செய்ய முடியும். ஆனால் நீண்ட காலம் அந்த துறையில் நாங்கள் பயணிக்கின்றோம் என்று கேட்டால் கட்டாயம் அது ஒரு கேள்விக்குறியாக இருக்கலாம். ஏனென்று சொன்னால் காலங்கள் மாற்றமடைய மாற்றமடைய எங்களுடைய துறைகளில் ஏதாவது மாற்றம் ஏற்பட்டு வரக்கூடியது ஒரு சாதாரண ஒரு விடயமாக இருக்கிறது. அந்த வகையில் இன்றைய நாளிலும் நாங்கள் யாரை பற்றி கதைக்க போறோம், ஏன் இந்த விஷயத்தை முதலில் சொல்ல போகின்றேன் என்று சொன்னால், 45 வருட காலமாக ஒரு முன்பள்ளி ஆசிரியராக இருப்பது என்பது பெரிய ஒரு விடயம். காலம் தாண்டியும் தான் கற்ற கல்வியை இன்று வரைக்கும் முன்பள்ளி பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். அவரைத்தான் இன்றைய நாளில் நாங்கள் நிகழ்ச்சியூடாக பெண் ஆளுமை பகுதியூடாக கொண்டு வந்திருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய நாளிலும் எங்களுடைய கலையகத்துக்கு வருகை தந்திருக்கின்றார் பரமநாயகம் பவானி மலர், முன்பள்ளி ஆசிரியர். அது மாத்திரமில்லாமல் ஒரு சுயதொழில் பயிற்சி விற்பாளர், சிறுவர் கழக ஆலோசகராகவும் இருக்கின்றார். சனசமூக, அதாவது தங்களுடைய கிராமத்தில் சனசமூக நிலையத்தின் கல்வி பொறுப்பதிகாரியாகவும் இவர் பணியாற்றி கொண்டிருக்கிறார். ஒன்றல்ல இரண்டல்ல பல்வேறுபட்ட துறைகளில் தான் சாதித்துக் கொண்டே இருப்பேன் என்ற ஒரு சாதனை பெண்ணாக இருக்கின்றார் என்று தான் கூற முடியும். அவரை இப்போது நாங்கள் எங்களுடைய பாரதி நிகழ்ச்சி வாயிலாக இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். இன்றைய நாளிலும் பாரதி நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்தித்திருப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்களை பற்றிய ஒரு சிறிய அறிமுகத்தை சொல்லுங்க.
நான் திருமதி பரமநாயகம் பவானி மலர். நான் முன்பள்ளி ஆசிரியராக 45 வருஷம் நடத்தி கொண்டிருக்கிறேன். தற்பொழுதும் என்னால் முடியும் என்ற இதில் நான் நடத்தி கொண்டிருக்கிறேன். எல்லாவற்றையும் கடவுள் தான் எனக்கு துணையாக இருக்கின்றார்.
கட்டாயம் எப்பவுமே வந்து ஒரு துறையில வந்து இவ்வளவு காலம் பயணிப்பது என்பது வந்து ஒரு கஷ்டம். ஏனென்று சொன்னால் உங்களுடைய வயதில்லை நமக்கு வரும்போது நாங்கள் இந்த துறையில் இருப்போமா என்பது சந்தேகம். ஆனால் நீங்கள் எத்தனையோ தடைகளை தாண்டி இன்று வரைக்கும் ஆசிரியராக வந்து பயணித்துக் கொண்டு இருக்கிறீர்கள். சரி, 45 வருடம் என்று சொன்னால் நான் பிறந்தே இருக்க மாட்டேன் என்றுதான் சொல்ல முடியும். அந்த 45 வருட பயணமும் எப்படி இருந்தது உங்களுக்கு?
எனக்கு நான் சின்ன நிலையிலிருந்தே அந்த சேவை செய்ய வேணும் என்ற மனப்பான்மை எனக்கு இருந்தது. அதின் விருப்பத்தின்படி அந்த நர்சிங் வேலை செய்ய வேணும் என்று விருப்பம். ஆனால் அது கிடைக்காமல் போனது. இந்த டியூஷன் கொடுத்து கொண்டிருந்த நான் அதிலிருந்து முன்பள்ளி ஆசிரியராக தெரியப்பட்டு இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கிறேன். அப்போ எனக்கு அது ஒரு பொழுதுபோக்கு, நல்ல சந்தோஷமும் இந்த சந்தோஷம் ஆர்வமும்.
சரி, உங்களுக்கு வந்து ஒரு முன்பள்ளி ஆசிரியரா வரதுக்கு முதல்ல வந்து ஒரு தாதியரா வந்து வேலை புரிய வேணும் என்பது வந்து உங்களுடைய ஆசை. ஆனால் உங்களுக்கு எதிர்மாறா நீங்கள் ஒரு ஆசிரியராகத்தான் இப்ப பணியாற்றுறீங்க. இப்ப நீங்கள் ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்க எப்படி இருக்கு உங்களுக்கு? இந்த தொழிலே வந்து எங்களுக்கு போதும், இதுதான் வாழ்க்கையில வந்து கல்வி என்பது எல்லாருக்கும் இலவசமாக நாங்கள் கற்றுக் கொடுக்கக்கூடியது ஒன்று, அதுதான் எனக்கு கிடைத்த ஒரு வாய்ப்புன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா?
அது நான் எனது விருப்பத்தின்படி நான் மக்களுக்கு சேவை செய்ய வேணும் என்ற ஒரு அடிப்படையில் தான் முந்தி இருந்தது. அதன்படி எனக்கு இது ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தபடியாக பிள்ளைகளின் ஊடாக பெற்றோர்கள் சந்திக்க மற்றும் மக்களை சந்தித்து அவர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளை
சரி, இந்த கடமை வந்து எப்பவுமே வந்து ஒரு நல்ல ஒரு விடயம். ஏனென்று சொன்னால் நாங்கள் கற்றது எல்லாரும் சொல்லுவாங்க, நான் பெற்ற இன்பம் பிறர் பெறுக என்பது போல நீங்கள் கற்ற கல்வியை வயதாகியும் இன்று வரைக்கும் நீங்கள் அதை நிலைநாட்டி கொண்டிருக்கிறீர்கள் என்பது பெரிய ஒரு விடயமாக இருக்கிறது. சரி, நீங்கள் வந்து ஒரு திருமணமான ஒரு பெண், திருமணமான ஒரு பெண் வந்து வேலைக்கு செல்வதே மிக ஒரு கஷ்டமான ஒரு தொழிலாக இருக்கும். நீங்கள் ஒரு திருமணமான ஒரு பெண்ணாக இருந்து கொண்டும் இந்த தொழிலை வந்து நீங்கள் எதிர்கொண்ட சவால்கள் என்ன?
எத்தனையோ பிரச்சனைகளுக்குள்ள சமாளிக்கிற. என்னென்னா பெண்கள் வெளியில் அந்த பெண்கள் அடக்குமுறை எங்கெந்த எந்த நேரத்தில் பெண்கள் அடக்குமுறை இருந்தது.
ம்.
ஆனால் பெண்களுக்கு உரிமை வேணும், சகல உரிமையும் பெண்களுக்கு இருக்க வேணும் என்று அதிலிருந்து நான் அந்த உரிமையை வென்றெடுக்க வேணும் என்று, சுதந்திரமாக பெண்கள் திரிய வேணும் என்று, அதை மற்ற பெண்களும் ஏற்க வேணும் என்ற இதுகளில் தான் நான் இதன் தற்பொழுதும் நடத்தி கொண்டிருக்கிறது.
ம். ம்.
என்னால் முடியும் என்றொரு ஆர்வம். ஏனென்றால் வயது போனாக்கள் இருந்துடுவினோம். ஆனால் நாங்கள் இந்த வயது போனாலுமே இயலாமல் இல்லை, இது எந்த அளவு செய்யக்கூடிய அளவு செய்ய தகுதி இயலும் என்ற இருக்கும் வரைக்கும் நாங்கள் செய்தே ஆகலாம் என்றொரு மனப்பான்மை.
கட்டாயம். பெண்களுடைய அடக்குமுறை என்பது இனிமேலும் இருக்கக்கூடாது.
அதாவது
இப்போது கூட அங்கங்கு இருக்கிறது என்றுதான் சொல்ல முடியும். ஆனால் உங்களுடைய காலகட்டத்துல அந்த பெண்களுடைய அடக்குமுறை வந்து அதிகமாக இருந்தது. அது எப்படி இருந்தது அந்த காலத்துல?
அதிகமாக இருந்தது. பெண்கள் வழிக்கிட்டு ஒரு இடம் போக இயலாது, அந்த முன்னுக்கா இருக்க இயலாது.
ம்.
முன் இந்த அப்படி வராண்டாவில் இருக்கு. நான் அப்படி எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது.
ம்.
பொம்பளை பிள்ளை உள்ளுக்கா போய் இருங்கோண்டு கிடைச்சது.
ம்.
அதுகளை மீற வேணுமென்று நான் பெண்கள் அப்படி இருக்கக்கூடாதான் என்று தான் நான்.
சரி, ஒன்றல்ல, இரண்டல்ல, 5 பாடசாலைகளில் உங்களுடைய கல்வியை வந்து நீங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள், கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். ஒவ்வொரு பாடசாலைகள்லையும் வந்து ஒவ்வொரு மாதிரி இருந்திருக்கும். சில இடங்கள்ல வந்து எங்களை அனுசரித்து செல்வார்கள், சில இடத்தில் ஏனோ தானோன்னு எங்களை நடத்துவார்கள், சில இடத்துல வந்து பிள்ளைகள் நன்றாக படிக்கக்கூடும், அவர்களுக்கு நல்ல ஆசிரியர்கள் வந்து இல்லாமல் இருக்கும். இவ்வாறான பிரச்சனைகள் இருந்திருக்கிறா உங்களுடைய இந்த 5 பாடசாலைகளிலும்?
பாடசாலையில் எங்களை அரவணைக்கிற அளவுக்கு ஆசிரியர்கள் நாங்கள் முன்மாதிரியாக நடக்கைகள் எங்களை அனுசரித்து போவார்கள். நான் முடிந்த அளவில் எல்லா பாடசாலையிலும் அவர்களோடு பழகிய விதத்தில் அவர்கள் என்னை மரியாதையாக நல்லதாக நடத்தி தற்பொழுதும் எங்கள் காஞ்சிரூபனிலே தற்பொழுதும் எல்லாருக்கும் விருப்பம், எல்லாரும் அன்பாக
சரி, என்னதான் இருந்தாலும் அந்த சொல்லுவார்கள் தானே, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பது போல அந்த நீங்கள் கற்றது இன்று வரைக்கும் உங்களை நடத்தி கொண்டிருக்கிறது தான் சொல்ல முடியும்.
சென்றளமெல்லாம் சிறப்பு.
சரி, இப்போது உங்களுக்கு எத்தனை வயதாகிறது?
வயது சொல்லக்கூடாது பெண்கள், ஆனாலும் சொல்லுகிறேன் 73 வயது.
சரி, இப்ப உங்களுக்கு 73 வயது. பாருங்கள், 73 வயது என்று சொன்னால் இந்த காலத்திலும் 73 வயதில இருப்பவர் இத்தனை துறையில் சாதிக்க முடியுமா என்பது வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். ஏனென்று சொன்னால் பல பேர் ஒரு கட்டத்துக்கு பிறகு பென்ஷன் என்கின்ற ஒரு விஷயம் கிடைச்சோன்னா வீட்டுல நின்றுவாங்க. இருந்தாலும் நீங்கள் அந்த கல்வியை கொண்டு செல்ல வேண்டும், இல்லாத மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றதுக்காக உங்களுடைய பணிகள் வந்து தொடர்ந்து கொண்டிருக்கிறது. சரி, இந்த சிறுவர் கழக ஆலோசகரா வந்து நீங்கள் இருக்கிறீங்க, அதுல எவ்வாறான விடயங்களை வந்து நீங்க செய்யறீங்க?
நாங்கள் சிறுவர்களுக்கு கல்வியை கற்பிக்க வேண்டும், நல்ல பழக்க வழக்கங்களை கற்பிக்க வேண்டும், மற்றது விளையாட்டு துறைகளில் ஈடுபடுத்த வேண்டும்.
ம்.
அதை சின்ன பிள்ளைகளிலிருந்து அப்படியான ஒரு அறிவுரைகள் அறிவுகளை நாங்கள் கொடுத்து கொண்டு வந்த நற்பண்புகளை அவர்கள் வருங்காலத்தில் நல்ல பிள்ளைகளாக நாட்டில் வளர முடியும் என்றது மனப்பாடு.
ம். சரி, இப்போது இப்போது இருக்கக்கூடிய சிறுவர்களுடைய மனநிலை, அதாவது அவர்களுடைய கல்வி நிலை வந்து இப்போது எவ்வாறாக இருக்கிறது? இந்த கல்விக்கு வந்து ஆர்வம் செலுத்துகிறார்களா? விளையாட்டுகள்ல வந்து ஆர்வம் செலுத்துகிறார்களா? பெற்றோர்களை வந்து அவர்கள் நல்ல முறையில் பெற்றோர்களுக்குரிய மதிப்புகளை வந்து வழங்குகிறார்களா இப்போதைய சிறுவர்கள்?
தற்பொழுது அப்படி இல்லை.
ம்.
ஏனென்றால் முன்பு நடந்த பிள்ளைகள் பெரியோர்களும் மதித்தார்கள், ஆசிரியர்களும் மதித்தார்கள்.
ம்.
தற்பொழுது அவர்கள் அதுகளெல்லாம் நூலகம் சென்று படிப்பார்கள். இன்று அந்த நூலகம் சென்று படிக்கிற தன்மை இல்லை. அடுத்தது அந்த தொலைக்காட்சி, டெலிஃபோன், தொலைக்காட்சியை விட டெலிஃபோன் மூலம் படிக்கிறது தான் அவர்களின் பழக்க வழக்கங்களை கெடுத்து கொண்டிருக்கிறது நான் சொல்வேன்.
ம். சரி, இருந்தாலும் எந்த அளவுக்கு அந்த பிள்ளைகளை வந்து ஒரு கல்வியால் வளர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து ஆசிரியர்கள் வந்து ஒரு ஊண்டுகோலாக இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இருந்தாலும் அந்த பிள்ளைகள் வந்து முன் வந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய வருங்கால வாழ்க்கை வந்து காப்பாற்றப்படும் என்று சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். சரி, இந்த 45 வருடத்துல வந்து நீங்கள் எத்தனையோ பிரச்சனைகளை வந்து எதிர்கொண்டிருப்பீர்கள். ஒரு ஆசிரியராக இருப்பவர்களுக்கு வந்து நிறைய பிரச்சனை வரும். ஒன்று அந்த மாணவனால் வரும், இல்லைன்னு சொன்னால் அந்த பெற்றோர்களால வரும். மாணவன் வந்து சரியாக கல்வி கற்க முடியாவிட்டால் பெற்றோர்கள் சொல்லுவார்கள், ஆசிரியர்கள் சும்மா இருக்கிறார்கள், அவர்கள் கற்றுக் கொடுப்பதில்லை என்று சொல்லி. சில பேர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் பிள்ளையை திருத்தாமல் ஆசிரியர்கள் செய்து கொடுப்பதில்லை என்று சொல்லி ஆசிரியர்கள் மீது குற்றச்சாட்டுகளை செலுத்துகிறார்கள். இவ்வாறான சவால்கள் உங்களுக்கு வந்திருக்குதா?
எனக்கு முந்தி அப்படி ஒன்றும் வரையில்லை, இப்பொழுது தற்பொழுது வந்திருக்குது. என்னென்றால் ஆனாலும் அந்த அவர்கள் தங்கள் பிள்ளைகளை தாங்கள் விட்டுட்டு பிள்ளைகளை ஒழுங்காக அனுப்புறதில்லை, அவர்கள் தேவையானது வாங்கி கொடுக்கறதில்லை.
ம்.
அப்படி இருந்து கொண்டு இருக்கைக்குள்ள மற்ற பிள்ளைகளோட நாங்கள் ஒப்படைக்கல அந்த பிள்ளைகள் நல்லா இதாக வருகினோம், வளர்ச்சி அடைந்து. அப்போ இவையால் என்னென்னா குறை சொல்லினோம். அந்த இப்போ வயது போன நேரத்தில் போக வசதிகள், நேரங்கள், நோய்கள் அப்படி என்ன ஒழுங்காக வர்ற இல்லை, ஒழுங்காக அந்த பாடங்களை படிப்பிக்கிற இல்லைன்ற ஒரு.
ம். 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 ம்.
ஆனால் அப்படி நாங்கள் அப்படி இல்லை நிலையில அந்த என்னுடைய நிலைமை காரணம் நான் படிப்பிக்க வேணும், வயது போக நாங்கள் எங்கள் வீடுகளில் ஓய்வெடுக்கத்தான் வேணும் என்று தற்பொழுது எனக்கு நினைவு இருக்கின்றது.
ம். ம்.
நான் இப்பொழுது ஓய்வாக இருக்க விரும்புகிறேன். எனக்கு கிடைக்கும் ஓய்வு கலைச்சிருக்கிறார்கள். அதனால் நான் இப்பொழுதுதான் அந்த பிரச்சனைக்கு முகம் கொடுத்திருக்கிறேன்.
சரி,
அதுக்கு முதல் ஒரு பிரச்சனைகளும் அப்படி எனக்கு கிடைக்கல.
சரி.
எல்லாரும் வரவேற்றவர்கள், ஆசிரியர் இரண்டு
சரி, எவ்வாறுதான் இருந்தாலும் ஒரு துறையில் வந்து சவால்கள் வராமல் ஒரு துறையே இருக்க முடியாது.
இருக்க முடியாது.
ஆனால் உங்களுக்கு காலம் கடந்து இப்போது அந்த சவால் வந்திருக்கிறது என்பது வந்து பெரிய ஒரு கஷ்டம்.
உங்களுக்கு
ஆனால் உங்களுக்கு சவால் வந்திருக்கிறது மிக ஒரு நன்மை என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால் இந்த அளவுக்கு நீங்கள் இவ்வளவு தூரம் இவ்வளவு 73 வயதிலையும் வந்து நீங்கள் கல்வியை கற்றுக் கொடுக்கின்ற வேளையில் உங்களை மற்றவர்கள் வந்து சவாலாக எதிர்கொள்கிறார்கள் என்று சொன்னால் அதுல நீங்கள் பெரியவர் என்பதை வந்து நிலைநாட்டக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு இருக்கிறது. சரி, சவால்கள் என்னதான் இருந்தாலும் உங்களுடைய பணியை நீங்கள் செய்து கொண்டு தான் இருப்பீர்கள். அது மாத்திரமில்லாமல் வெகு சீக்கிரத்தில் உங்களுக்கு ஓய்வு என்பது கிடைக்க வேணும் என்பது எங்களுடைய விருப்பமாகவும் இருக்கிறது.
எனக்கும் விருப்பம்.
சரி, அதை தாண்டி ம்.
மற்றது என்ன ஒன்று சொல்கிறேன், எங்களை அப்பா, எங்களுடைய அப்பா அவங்க நல்ல படிப்புகள் அது சம்பந்தமாக வளர்த்து எங்களை வளர்த்து வந்தவர்.
ம். ம்.
அப்போ நாங்கள் அதன்படி தான் நான் வளர்ந்து வந்த. எனக்கு அக்காவும் தம்பியும் 2 பேர், அவைகளும் அதே போல் வளர்ந்து வந்த நாங்கள்.
ம்.
அதன்படி பார்க்கல நான் அந்த எல்லாரோடைய மரியாதையாக நடக்க வேணும், கற்றதுகளை சொல்லிக் கொடுக்கணும், அந்த பாடங்கள் எனக்கு தெரிஞ்சதை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் என்ற ஒரு ரீதியான இதால் தான் நானுங்கள் அந்த மற்றவர்களிடம் இந்த குறை கேட்காத அளவுக்கு நாங்கள் வளர்ந்தோம்.
ம். ம். வளர்ந்திருக்கிறீர்கள். நல்ல ஒரு விடயம்.
அதோட எனக்கு கடவுள் எல்லாம் முன் வச்சு நாங்கள் நடக்கிறோடைய கடவுள் எந்த நேரமும் எங்களுக்கு துணையாக இருக்கிறேன். எந்த நேரமும் நாங்கள் கடவுளை வேண்டிக் கொள்வதில்லை.
சரி, பெற்றோர்களுடைய வழிகாட்டல்ல வந்து சரியாக ஒரு பிள்ளை வளருமாயின் அந்த பிள்ளை வந்து ஒரு வாழ்க்கையில் சிறந்த ஒரு பெண்ணாகவோ ஒரு ஆணாகவோ வளரக்கூடியதுக்கு நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறீர்கள் என்று தான் சொல்ல முடியும்.
அதெல்லாம்
இன்னும் உங்களுடைய பணி பெரிய இடங்கள்ல வந்து செல்ல வேணும் என நானும் வாழ்த்திக் கொள்கிறேன். சரி, அது மாத்திரம் இல்லாமல் 45 வருடத்தில் எத்தனையோ பேருக்கு நீங்கள் கல்வி கற்றுக் கொடுத்திருப்பீர்கள். சிறுவர்களா வந்து எத்தனையோ பேரை பார்த்திருக்கிறீங்க. சரி, இப்போது நீங்கள் கல்வி கற்றுக் கொடுத்த சிறுவர்கள் வந்து ஒரு நல்ல நிலையில் இருந்து அவர்களை நீங்கள் சந்தித்தது உண்டா?
எங்களுடைய கிராமத்தில் நான் 10 வருஷம் படிப்பித்த நான் அவர்கள் வளர்ந்து அவர்கள் இந்த செயற்பாடுகள் அவைகள் என்ன கண்டாலே வணங்கி செல்லக்கூடிய அளவுக்கு என்னோட மரியாதையாக எல்லாம் பழகுவார்கள். அவர்கள் எல்லாம் நான் சந்தித்து எனக்கு நல்ல சந்தோஷம், ஆர்வமும் நல்ல இதாக இருக்கிறார்கள் எல்லாரும்.
அதுதான் சிறு வயதில் படிப்பித்து ஆசிரியர் வாரான்னு சொன்னா எனக்கு சொல்லும் போதே அந்த ஒரு ஆர்வம் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் நான் கூட முன்பள்ளியில் படித்த ஆசிரியரை இன்று வரைக்கும் சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். ஏனென்று சொன்னால் எங்களுடைய இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாடசாலையில் தான் நான் கல்வி கற்றேன். அவர் இப்ப வரைக்கும் இருக்கிறார். அவரை நான் எங்கு கண்டு அவர் என்னை அடையாளம் கண்டுபிடிக்கிறாரே இல்லையோ, நான் அந்த ஆசிரியரை அடையாளம் கண்டு கொள்ளக்கூடியதாக இருக்கிற அந்த சிறு வயதில் நாங்கள் செய்த செயல்கள், அவர்கள் எவ்வாறு எங்களை சரியான ஒரு நிலையில் நிலை நிறுத்தினார்கள், அவர்களுடைய அந்த ஆரம்ப கல்விதான் இப்போது எங்களை இந்த நிலையில் வைத்திருக்கிறது என்பது ஒரு பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அந்த வகையில் நாங்கள் ஒரு சந்தோஷம் கொள்கின்றோம். ஏனென்று சொன்னால் பெற்றோர்கள் ஒரு கட்டத்துல வந்து பிள்ளைகளை பெற்று வளர்த்து ஒரு முன்பள்ளிக்கு அனுப்பும் போது சில பெற்றோர்கள் என்ன செய்வார்கள்னு சொன்னா பிள்ளைகளுக்கு அந்த அடிப்படையான சொற்களை வந்து சொல்லி கொடுத்து தான் அந்த முன்பள்ளிக்கு அனுப்புவார்கள். பிள்ளை அங்கு நல்ல பெயர் எடுக்க வேணும், இன்னும் படிக்க வேணும் என்று சொல்லி. ஆனால் சில பெற்றோர்கள் என்ன செய்வார்கள், அவர்கள் சொல்லிக் கொடுப்பதற்கு தானே இருக்கிறார்கள், அவரே சொல்லிக் கொடுக்கட்டும், எங்களுக்கு வேலைப்பளு காரணமாக பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே ஆசிரியர்கிட்டயே விட்டு, அப்ப அந்த பிள்ளை அந்த பாடசாலைக்கு வரைக்க ஒரு சின்ன ஒரு சொல் கூட தெரியாத அளவுக்கு அந்த முன்பள்ளி ஆசிரியர்கிட்ட வரும்போது அந்த முன்பள்ளி ஆசிரியர் அந்த பிள்ளையை கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி அதை ஒரு நல்ல நிலையில் கொண்டு வருகின்றார் என்று சொன்னால் பெற்றோரை விட மதிக்கக்கூடியது அந்த முன்பள்ளி ஆசிரியர்கள் என்று தான் சொல்ல முடியும். சரி, இவ்வாறான விடயங்களை நீங்கள் பார்த்திருக்கிறீங்களா நீங்க படிப்பிச்ச காலத்துக்கு?
அடுத்ததாக வர்றது ஒரு பிள்ளைக்கு ஒரு அம்மா முதலாவதாக இருக்கிறார். அடுத்தது ஆசிரியர் தான் தாய் போல, தந்தை போல, தாய் போல எல்லாம் அவர்தான்.
ம். ம்.
ஆனபடியாக அவருக்கு அந்த குணம் என்னென்னா அந்த பிள்ளைய ஒரு நல்ல நிலையில் நான் பெற்றோரை விட ஆசிரியருக்கு தான் அந்த பிள்ளைகளின் வளர்ச்சியை பற்றி ஆனபடியாக அவர் அன்பாகவும் சந்தோஷமாக அந்த பிள்ளைகளை வளர்த்து எடுத்து படிப்பித்து எடுக்கணும்.
சரி, நல்ல ஒரு விடயம். பாருங்கள், அந்த முன்பள்ளியில தான் நாங்கள் ஒரு அடிப்படை படிப்பு என்பதையே வந்து நாங்கள் கற்றுக்கொள்கிறோம். அதை கற்றுக்கொண்ட பிற்பாடுதான் நாங்கள் அடுத்த ஒரு பள்ளி பருவத்துக்குள்ளே வந்து எல்லோருமே வந்து செல்கின்றோம். எனவே வந்து எவ்வளவுதான் காலங்கள் கடந்தாலும் முன்பள்ளி ஆசிரியர்கள் வந்து எப்பவும் கடவுளுக்கு நிகரானவர்கள் என்றுதான் சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால் ஆரம்பத்தில் எங்களை செதுக்கி அனுப்பி வைத்தவர்கள் அவர்கள்தான். ஆனால் நீங்கள் அவ்வாறு செதுக்கிய பிள்ளைகளை வந்து இப்போது நல்ல ஒவ்வொரு துறைகளில் நல்ல ஒரு இடத்தில் வைத்து பார்க்க அவர்கள் உங்களை தலை வணங்கி செல்கின்ற வேளையில் உங்களுக்கு மிகவும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். நான் கல்வி கற்றுக் கொடுத்த ஒரு பிள்ளை இவ்வளவு தூரம் வளர்ந்து இப்போது இவ்வாறான ஒரு நல்ல துறையில் இருக்கின்றான் என்று சொன்னால் அது உங்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு விடயம் என்று தான் சொல்ல முடியும். சரி, நல்ல ஒரு விடயத்தை வந்து நீங்கள் இன்று வரைக்கும் செய்து கொண்டிருக்கிறீர்கள். சரி, சனசமூக நிலையம் என்று சொல்லி பார்க்க அது எல்லா கிராமத்திலும் இருக்கக்கூடியது ஒன்று. அதுல வந்து நாங்கள் எதிர்நோக்கக்கூடிய பிரச்சனைகள் எத்தனையோ. ஏனென்று சொன்னால் அதுல வந்து ஒவ்வொரு பொறுப்பதிகாரிகளை போடும் போதில் குழப்பங்கள் ஏற்படுமே. நான் இருக்கக்கூடாதா, நான் இருக்கக்கூடாதா, நாங்கள் அதற்கு தகுதி இல்லையா? சரி, இதற்கு வந்து நீங்கள் ஒரு கல்வி பொறுப்பாளராக வந்து உங்களுடைய சன சமூகத்திலே இருக்கிறீங்க. அதுல நீங்கள் எவ்வாறான விடயங்களை செய்து கொண்டிருக்கிறீங்க இப்ப?
இப்பொழுது இந்த கல்வி சம்பந்தமான பிள்ளைகளுக்கு டியூஷன் கொடுக்குறது சம்பந்தமான விடயங்கள், அதுகள் ஆசிரியர்கள் எடுத்து போடுறது, மற்ற மீட்டிங் வைக்கிற சந்திக்கிற அவர்களை. நாளைக்கு ஒரு மீட்டிங் இருக்குது எங்களுக்கு கல்வி சம்பந்தமானது. இந்தியாவிலிருந்து வருகினோம். அவைகளுக்கு நாளைக்கு நாங்கள் அதுக்கு இன்றைக்கே ஒரு மணிக்கு நாங்கள் போய் பெற்றோரை சந்தித்து எல்லோரோடையும் கதைச்சு இந்த மீட்டிங் ஒழுங்குபடுத்துறது என்னுடைய வேலை தான்.
கட்டாயம் ஒரு விடயத்தை வந்து ஒழுங்குபடுத்தி அதை முடிவு வரை கொண்டு போக வேண்டியது உங்களுடைய பொறுப்பாக இருக்கிறது.
கட்டாயம்
ஏனென்று சொன்னால் ஒரு கல்வி பொறுப்பாளர் என்று சொன்னால் தொடக்கம் முதல் முடிவு வரை நீங்கள் தான் செய்ய வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது.
செய்யவும்
அது மாத்திரமில்லாமல் வேறு பிரதேசங்கள்ல இருந்து அநேக மாணவர்கள் அந்த இடத்துக்கு வருகின்ற வேளையில் நீங்கள் அந்த கிராமத்தை வந்து முற்று முழுதாக ஆராய்ந்து பார்த்து அதில் எவ்வாறான மக்கள் இருக்கிறார்கள், அதில் எத்தனை மக்கள் இருக்கிறார்கள், எவ்வாறானவர்களுக்கு எவ்வாறான உதவிகள் தேவை என்பதை கூட நீங்கள் தான் அதில் கணக்கெடுக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறீங்கன்னு சொன்னா அது பெரிய ஒரு வேலை. ஏனென்று சொன்னா இந்த வயதுல ஒரு ஆசிரியர், ஒரு சுயதொழில் பயிற்சிவிப்பாளர், சிறுவர் கழக ஆலோசகர், சனசமூக நிலையத்தின் கல்வி பொறுப்பாளர், இந்த 4 விடயத்தையும் செய்வது என்பது வந்து மிக கஷ்டம். இந்த நேரத்துல நாங்கள் இந்த துறையிலிருந்து கொண்டு இந்த வேலையை செய்துட்டு வீட்டுக்கு போனோம்னு சொன்னா வேற வேலை செய்ய மாட்டோம். ஏன்னு சொன்னா அந்த அளவுக்கு எங்களுக்கு உடல் அசதியா இருக்கும். ஆனால் இந்த நேரத்துல வந்து நீங்கள் இவ்வளவு ஒரு நல்ல ஒரு சக்தியாக வந்து இருக்கிறீங்கன்றது வந்து ஒரு சந்தோஷமா இருக்கு. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் இறுதி வரைக்கும் இவ்வாறு இருக்க வேணும் என்பதுதான் எங்களுடைய ஒரு சந்தோஷமா. சரி, பெண்கள் அநேக மாணவர்கள் வந்து சாதிக்க துடிக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அந்த வெளியில் வந்து அந்த சாதனைகளை செய்வதற்கு கொஞ்சம் பயப்படுகிறார்கள் என்று சொல்ல முடியும். சாதிக்க துடிக்கக்கூடிய பெண்களுக்கு நீங்கள் சொல்லும் கருத்து என்ன?
என்னை போல அவர்களும் நல்லா முன்னுக்கு முன்னுக்கு வர வேண்டும், நம்பிக்கையோடு வர வேண்டும். முடியாது என்ற ஒரு சொல்லு அகராதியில் இருக்கக்கூடாது அவைக்கு. அப்போ நம்பிக்கையோட பலம், யானையின் பலம் தும்பிக்கையில் இருக்கிற மாதிரி நம்பிக்கை இருக்கணும் அவர்களுக்கு. அவர்கள் முயற்சியும் வந்து முயற்சியுடையவர்களாகவும் செயற்பாட்டில் செய்யக்கூடியதாகவும் இருக்க முடியாது. என்னால் முடியாது என்று சொல்லாமல் நான் செய்வேன் என்ற ஒரு மனப்பாங்கு இருக்கணும் அவர்கள்.
சரி, இவ்வளவு தூரம் உங்களை வளர்த்து விட்டது யார்? உங்களுடைய பெற்றோர்களா இல்லைன்னு சொன்னால் உங்களுடைய உறவினர்களா?
எங்கள் பெற்றோர்கள் தான். எங்கள்ட அப்பா சின்ன பிள்ளையில இருந்தே புத்தகம் வாசிக்கும்.
சரி, இந்த இடத்துல வந்து நீங்கள்
அப்போ கதை புத்தகங்கள் எல்லாம் வாங்கிட்டு இருப்பார். அதில் இருந்து இன்று வரைக்கும் நான் நூலகத்தில் நேற்றைக்கும் போய் புத்தகம் எடுத்து கொண்டு வந்து இதை போய் படிச்சுட்டு தான் வந்து நான். அது மாதிரி. ஆனால் பெற்றோரின் பெற்றோர் தான் என்ன அந்த இதுக்கு.
சரி.
மற்றது கோயிலுக்கு போய் அதை அந்த சாமன் சொல்லி அந்த போல மூலம் அதன் மூலம் தான் நான் இவ்வளத்துக்கெல்லாம் வந்தேன்.
ம். ம். சரி, அப்பான்ற வழிகாட்டல், இன்னும் உறவுகளின் வழிகாட்டலின் மூலமாக வந்து நீங்கள் இப்ப வரைக்கும் உங்களுடைய சேவைகளை வந்து செய்து கொண்டிருக்கிறீர்கள். சரி, அது மாத்திரமில்லாமல் சுயதொழில்ல வந்து நீங்கள் உங்களுக்கான ஆடைகளை வந்து ஒரு காலகட்டம் வரைக்கும் நீங்கள் உங்களுக்காகவே வந்து தயாரித்து கொண்டிருந்தீர்கள். அது மாத்திரமில்லாமல் ஒரு சில பேருக்கு உங்களால் முடிந்த அளவு தைத்தும் கொடுத்தீங்க. இவ்வளவு துறைகள்ல இருந்து கொண்டும் நீங்கள் அந்த சுய தொழிலையும் வந்து செய்யணும்னு சொல்லி ஏன் ஆசைப்பட்ட நீங்க?
அது இப்போ நாங்கள் இப்போ எங்களை தெரிஞ்சிருந்தால், அந்த தெரிஞ்சிருந்தால் அது நாங்கள் காசு கொடுத்தெல்லாம் கொடுக்காமல் நாங்களே எங்களுக்கு தச்சு போடக்கூடியதாக இருக்கும். அப்போ தையல் இப்போ விலைக்குத்தானே எல்லாம் வாங்கணும். அப்போ பெட்டிகள் பாயல் என்றாலும் அப்போ நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் எங்கள் கையால் செய்து போடுறது எங்களுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும். ஒன்றை பார்த்த உடனே நாங்கள் அதை தைச்சு போடக்கூடியதாக இருக்கும். இப்போ சாரி ப்ளவுஸ் என்றாலும் இப்போ பார்த்தோன்னே அந்த அது மாதிரி தைக்கணுமென்று நாங்கள் போய் மற்றவர்கள் சொல்லுறதை விட நாங்கள் பார்த்ததை டக்குன்னு பண்ணி தைக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ நாங்கள் முந்தைய சின்ன நிலா டிவியால் படங்கள் பார்த்து அம்மாவே கூட்டி கொண்டு போயின்னு தானே, அப்போ அந்த படங்களில் பார்த்து அந்த உடுப்புகளை பார்த்துட்டு அதன்படி நாங்களும் தைச்சு போட வேணுமென்ற ஒரு ஆர்வம் யாருக்கும் இருக்கும். அந்த ஆர்வத்தின்படி
சரி, இனியும் இந்த ஒரு துறையை வந்து நான் கொஞ்சம் வேலை செய்யணும்னு சொன்னா வேற ஏதாச்சும் துறையை வந்து நீங்கள் யோசிச்சு வச்சிருக்கிறீங்களா? இல்லைன்னு சொன்னால் இத்தோடு நிறுத்தி விட போகிறீர்களா?
நான் வருகிற முன்பள்ளியையே நிறுத்தி ஒரு ஓய்வெடுக்க வேணும் என்ற விருப்பம். என்னென்னா இப்போ இன்னும் நாங்கள் வயது போகும் வரைக்கும் இருக்க முடியாது.
சரி, இருந்தாலும் உங்களுக்கு இனி வரப்போற காலகட்டத்துல ஓய்வு என்பது தேவைப்படுகிற காரணத்தால துறைகள் எல்லாம் போதும், நான் கற்றுக் கொடுத்த கல்வி போதும், பிள்ளைகள் முன்னேறுவார்கள் என்ற ஒரு நிலை வந்ததால வந்து இனி ஓய்வெடுக்கலாம் என்ற ஒரு நிலைமைக்குள்ள வந்திருக்கிறீங்க. கட்டாயம் உங்களுக்கு ஒரு ஓய்வு என்பது தேவை. ஏனென்று சொன்னால் இவ்வளவு தூரம் பயணிச்சுட்டீங்க என்ன இல்லையா? இவ்வளவு தூரம் பயணிச்சு உங்களால் செய்யக்கூடிய எல்லா விஷயத்தையும் ஒரு கல்வியின் முன்பு ஒரு சிறுவரை வந்து நிலைநாட்டி இருக்கிறீர்கள். சிறுவர் கழகத்தின் ஆலோசகராக இருந்து கொண்டு பல்வேறுபட்ட போட்டிகள்ல வந்து பல்வேறுபட்ட மாணவர்களை வந்து பங்கு பெற்ற வைத்திருக்கிறீர்கள். அது மாத்திரமில்லாமல் நிறைய விடயங்களை வந்து நீங்கள் கிராமத்துல வந்து செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களை போல் இருக்கக்கூடிய பல மனிதர்களுக்கு வந்து அவர்களுக்கு உதவிகளை வழங்கக்கூடிய மாதிரியான திட்டங்கள்ல கூட நீங்கள் இருந்திருக்கிறீர்கள். எனவே வந்து இவ்வளவு விஷயங்களையும் வந்து இவ்வளவு தூரம் நீங்கள் செய்ததே பெரிய ஒரு விடயம் என்று தான் சொல்லலாம். சரி, இந்த நிகழ்ச்சியில வந்து நீங்கள் இவ்வளவு தூரம் நான் வளர்ந்ததன் காரணம் என்னுடைய ஓய்வு காலத்தில் இவ்வாறான ஒரு நிகழ்ச்சியில் நான் இணைந்ததற்கும் சேர்த்து நன்றி சொல்ல வேணும் என்று சொன்னால் நீங்கள் யாருக்கு நன்றி சொல்லுவீங்க?
கடவுளுக்கு முதல் நன்றி சொல்ல வேணும். அடுத்தது மகளுக்கு நன்றி சொல்ல வேணும்.
ம்.
அடுத்தது சுரேகாவுக்கு நன்றி சொல்ல வேணும்.
<laughs> சரி, நானும் உங்களுக்கு நன்றி சொல்றேன். ஏனென்று சொன்னால் பல காலமாக எனக்கு உங்களை தெரியும். ஆனால் எனக்கு முன்பள்ளி ஆசிரியர் என்பதுதான் தெரியும். அதுக்கு பிற்பாடு நீங்கள் இத்தனை துறைகளில் சாதிக்கிறீர்கள், பல துறைகளில், அதாவது 45 வருடமா ஆசிரியரா இருக்கிறீங்கன்றது கூட எனக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்பு தான் தெரியும். அதற்கு பிற்பாடு உங்களை இந்த நிகழ்ச்சியில் அறிமுகப்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய ஒரு விருப்பமாக இருந்தது. இந்த நிகழ்ச்சியின் பிற்பாடாக இருக்கலாம், இனி வரப்போற காலங்களாக இருக்கலாம், உங்களுக்கு ஓய்வு மிக முக்கியம். எனவே வந்து நீங்கள் வீட்டில் இருந்தவாறு ஏதாவது விடயங்களை செய்யலாம் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. எனவே வந்து நீங்கள் உங்களுடைய காலம், அதாவது இனி வரக்கூடிய காலத்துல வந்து உடல் ஆரோக்கியத்தோடும் உள ஆரோக்கியத்தோடும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நானும் இறைவனையும் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய நாளிலும் எங்களுடைய பாரதி நிகழ்ச்சி வாயிலாக இணைந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்ததற்காகவும் உங்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கின்றேன். நேயர்களே, இன்றைய நாளிலும் பெண் ஆளுமை பகுதியூடாக ஒரு ஆளுமையான ஒரு பெண்ணை உங்களுக்காக அடையாளப்படுத்தியிருந்தேன். இன்றைய நாளிலும் எங்களுடைய நிகழ்ச்சியை நாங்கள் முடிக்கிற நேரம் வந்தாச்சு. தொடர்ந்து DAN TAMILOLIயின் நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ளுங்கள் என்பதை கூறிக்கொண்டு உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஈஸ்வரன் சுரேகா. நன்றி நேயர்களே.